சூப்பர் ஸ்டார் rajinikanth மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நேற்று நைட்டு தான் அந்த நியூஸ் வெளியில் வருது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார்னு சொன்னதுமே நேற்று நைட்டில் ஆரம்பித்த அந்த நியூஸ் வந்து இப்போ வரைக்கும் எல்லா செய்தி சேனல்கள்லையும் ஹெட்லைன்ஸ் வந்து அதுதான். எல்லா அரசியல் தலைவர்களும் அவர் நல்லா வரணும், அவர் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகணும்னு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, ட்விட்டரில் மெசேஜ் பண்ணுறாங்க. அதே நேரத்தில் சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் எல்லார்கிட்டையுமே வந்து சூப்பர் ஸ்டார் ஹாஸ்பிட்டலில் இருக்கார், அவர் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி வரணுன்ற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மனசை அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் அவ்வளோ பெரிய இடம் பிடிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அவருடைய வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆக போகுது. ரசிகர்கள்லாம் அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க. இந்த நேரத்தில் யாருமே எதிர்பார்க்கல. நேற்று பார்த்தீங்கன்னா ஏவிஎம் சரவணன், எஸ்பி முத்துராமன் எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஈவினிங் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு.
கொஞ்சம் இது எப்படின்னா ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இது நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் படம் ரிலீஸ் ஆகுது, இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படின்னாலேயும் நன்றி மறக்காதவர் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஸோ அதுக்காக தான் அவங்க எஸ்பிஎம்லேருந்து ஏவிஎம் டீம்லேருந்து எல்லாருமே அவருடைய ஆரம்ப காலகட்டங்களில் யார் யாரெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே இன்னும் உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் சாண்டோ சின்னப்ப தேவர் அவங்களுடைய குடும்பத்துக்கு இன்னும் இவர் மூலமாக உதவிகள் போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த ஒரு பேருக்கு வந்து வெறும் நடிகர்களால் மட்டும் கொடுக்கறது கிடையாது. ஒரு மக் மக்கள் மனசை வென்றவர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி யாருக்காவது சில தேவைகள் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னும் போது தன்னால் முடிந்த உதவியை ஒன்று செய்கிறாரு பார்த்தீங்களா, பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்காம. அதனால தான் அவர் இன்னமும் அந்த சூப்பர் ஸ்டார். அவர் இப்போது அங்கே இருக்காரு அப்படின்னும் போது கண் அப்வியஸாக எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகிடுவாங்க. ஏன்னா அவர் வந்து வெறும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு சூப்பர் ஸ்டார் மட்டும் கிடையாது, இந்தியாவுக்கே வந்து அவர் தான் ஒரு சூப்பர் ஸ்டாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் வந்து ஒரு இந்தியாவின் நடிகரில் ஒரு அடையாளம். ஸோ இந்தியாவில் ஒரு ஆக்டரை பற்றி பேசுப்பா அப்படின்னும் போது அதில் மோஸ்ட்லி பேசுகிற ஆக்டர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய ஸ்டைலு, அவருடைய ஓன் ஸ்டைலில் அவர் வந்து ஒன்று உருவாக்கி செதுக்கி வந்த ஒரு மனிதர். அப்படி இருந்த ஒருத்தவர் திடீர்னு ஆஸ்பத்திரியில் இருக்கார். அதுவும் ஏன்னா இப்போது அந்த மனசுலாய பாட்டுக்கு அந்த கூலி படத்தில் அவரே அவ்வளோ ஜாலியாக ஓணம் ஃபெஸ்டிவலில் அவர் சாமிங்க ஆடுறாரு, பேசுகிறாரு. மேடையில் ஐம்பது நிமிஷம் நம்மளால நிற்க முடியுமா? அவர் ஐம்பது நிமிஷம் நின்று பேசுகிறாரு, கலாய்க்கிறாரு, கிண்டல் பண்ணுறாரு, வாய்ஸ் டோனை மாற்றி பேசுகிறாரு. அந்த வாய்ஸ் டோனில் கூட ஒரு சின்ன தயக்கமும் ஒரு குரல் நடுக்கமும் இல்லை. அந்த அளவுக்கு பேசுகிற மனிதர் திடீர்னு நெஞ்சு வலி வயிறு வலி அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னும் போது அப்வியஸாக எல்லாருக்கும் ஒரு கவலையாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுவே ஒரு பெரிய ஹைப்லேயே ஒரு எதிர்பார்ப்புலேயே இருக்காங்க. ஸோ நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது, இன்றைக்கி நைட்டு அவர் இருக்கார். ஸோ படக்குழுவினருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும், சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பதட்டம் இருக்கும். ஆனாலும் அவருடைய மன உறுதி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, நம்ம ஜஸ்ட் அதை சொல்லிட முடியாது. ஏன்னா சூப்பர் ஸ்டாருக்கு இதுக்கு முன்னாடியுமே வந்து உயிருக்கு போராடி வெளியில் வந்தார். கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும்போது அமீர் கான் அங்கே ஹெல்ப் பண்ணதாக இருக்கட்டும், அந்த மேட்ச்சில் கடைசியில் போய் மும்பையில் இருக்கட்டும், அப்புறம் ராமச்சந்திரால வந்து இதோட போயிடணும் அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கட்டும், அப்புறம் சிங்கப்பூரில் போய் நடிகை மானு கூட அங்கே அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி, அப்புறம் வந்து அந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணி, அவர் அதுக்கு முன்னாடி வரையுமே கூட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்திருப்பார். ஆஃப்டர் the surgery அவர் வந்து இது வரைக்கும் நான் என் ரசிகர்கள் கூட வந்து சேர்ந்து ஒரு பிறந்த நாள் கூட நான் கொண்டாடினது கிடையாது. இந்த தடவை நான் முதல் முறையாக அவங்களோட சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்லி வந்து அவங்களுக்காக அந்த பூஜையெல்லாம் நின்று சாமி கும்பிட்டார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு மக்கள் மேலே ஆசையும் அதிகம். ஆனால் அவர் உடம்பு வந்து அதுக்கு ஹெல்த் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறதான் உண்மை. ஆனாலும் அதையும் தாண்டி அவரால் முடிஞ்ச வரைக்கும் எங்கெங்கெல்லாம் என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணணும், ஸ்கோர் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் தன்னுடைய கருத்துக்களை முன் வைக்கணுமோ எல்லாத்தையுமே அவர் வச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தவர் இப்போ திடீர் இருக்காரு அப்படின்னாலும் ஒரு சின்ன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அவ்வளோ பெரிய மலையவே அவர் தாண்டி வந்துட்டார். இது வந்து ஜஸ்ட் அண்டர் the treatment தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதை ரொம்ப ஈஸியாகவே கடந்து வந்துடுவார் அப்படிங்கிறது ஆணித்தரமாக நம்பலாம்.
அவருடைய மன உறுதி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல படம் நடிக்க வந்ததுலேருந்து நேற்று எஸ்பி முத்துராமனை போய் பார்த்தது வரைக்கும் எல்லா எதையுமே மறக்கவே மாட்டாங்க. எல்லா அப்டேட்ஸும் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காரு, மதுரை பழனி பாட்ஷா அப்படின்னு சொல்லி வெறித்தனமான தலைவர் ஃபேனு. அவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா எந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிற டேட்டை வந்து அவ்வளோ கரெக்டாக சொல்லுவார். அதே மாதிரி என்னைக்கு ஹாஸ்பிட்டலைஸ் ஆனார், எப்போ அங்கேருந்து டிஸ்சார்ஜ் ஆனாருன்ற டேட் வரைக்கும் அவ்வளோ துல்லியமாக சொல்லக்கூடியவர். நான் இன்னைக்கும் சில தலைவர் ஃபேன்ஸ் கிட்டலாம் பேசினேன், என்னங்க இப்படி இருக்கே அப்படின்னா எல்லாருமே கான்ஃபிடென்ட்டாக ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, ஏங்க கண் திருஷ்டி பட்டுருச்சிங்க தலைவருக்கு. அந்த கூலி ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்தீங்கல்ல, அந்த வயசுல அவர் அவ்வளோ உற்சாகமாக டான்ஸ் பண்றாரு, அந்த ஆடியோ லான்ச்சுக்கு அவ்வளோ கூட்டம் வருது, அதனால இதுல இருந்தெல்லாம் அவர் ஈஸியா ரெக்கவர் ஆகி வந்துருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொல்றாங்க. இப்போ ரசிகர்கள் மனசுக்குள்ளேயே அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கைன்னா எந்த அளவுக்கு உறுதியானவர் அவர்? இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பல இது பார்த்துருப்பார்ல அவர்.
ஆமாம், இப்போது நீங்கள் கமல்ஹாசன் கூட ஆடில் நடிச்சிருக்காரு, சூப்பர் ஸ்டார் rajinikanth ஆடில் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற உங்களுக்கு எல்லாருக்குமே டவுட் இல்லை. ஆனால் அவர் ஒரு ஆட் பண்ணியிருக்காரு. அந்த ஆடுமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு இருக்காங்க இல்லைங்களா, இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் எல்லாருக்குமே வந்து நீங்கள் டொனேட் பண்ணுங்கள், அவங்களுக்காக வந்து விழிப்புணர்வு போலியோ சொட்டு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆடுக்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சிருக்காரு. ஸோ அவர் அவருக்கு இருக்கிற அந்த மார்க்கெட்டிங்கும் பிராண்டிங்க்கும் அவருக்கு இருக்கிற வசதி வாய்ப்புகளுக்கும் அவர் நினச்சிருந்தா ஆட்லேயே அவ்வளோ சம்பாதிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். ஆனாலும் அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் நடித்த ஆடு ஒன்றே ஒன்றுனா இது மட்டும்தான். அதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம். பட்டு இந்த சோசியல் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுற ஒரு ஆடு அது மட்டும் தான் நடித்தார். அந்த அளவுக்கு அவர் வந்து என்னென்னா ஹெல்த் வைஸும் சரி மற்றவங்களுக்கும் சரி எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண பண்ணுவார். அதே மாதிரி அவர் வந்து பொய் சொல்ல மாட்டார்.
சூப்பர் ஸ்டார் rajinikanth வந்து பொய் சொல்ல மாட்டார். நான் தண்ணி அடிச்சேன்னா ஆமா தண்ணி அடிச்சேன், தம் அடிச்சேன்னா ஆமா தம் அடிச்சேன்.
அதெல்லாம் ஒரு பெரிய தைரியம் இல்லை, பின்னாடி பண்றதை சொல்ல மாட்டாங்க பொது மேடையில.
அது ஆமா. அது அவ்வளோ சீக்கிரத்துல யாரு ஏன் அவரு இந்த ஃபர்ஸ்ட் அந்த ஆப்ரேஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அவர் எல்லாருமே வரும்போது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தானே, கண்ணுகளாம் இனிமேல் நான் பட்ட அனுபவத்துல சொல்றேன், யாரும் இனிமேல் சிகரெட்டு தொடவே தொடாதீங்க, என் லைஃப்ல நான் பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக்கு அது, யாருமே இனிமேல் தொடாதீங்கன்னு அடுத்த டைம்ல எல்லாருமே தூக்கி எறிஞ்சிட்டு மாறினாங்கல்ல.
நிறைய பேர் ஆமா சொல்லுவாங்க, நாங்க எங்களுக்கு இருந்துச்சுங்க தலைவரை பார்த்துலாம் நாங்க தம் அடிக்க ஆரம்பிச்சோம்லாம் சொல்ல முடியாது, எங்களுக்கு எங்களோட இதுல அப்படியே கத்துக்கிட்டோம். ஆனா தலைவர் இவ்வளவு தூரம் ஹெல்த்ல பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவரே சொல்றாரு, கண்ணுங்களா நான் அனுபவிச்சு சொல்றேன், இதெல்லாம் வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்ன அன்னைக்கு நான் விட்டேன்னு சொன்ன ரஜினி ரசிகர்களை நான் பார்த்திருக்கேன்.
அப்போ அப்போ அவருடைய அந்த வலிமை என்னன்னா, அதுதான் சார் இந்த காந்த சக்தின்னு சொல்றது, அட்ராக்ஷன் அப்படிங்கிறது. ஏன் கேபி அவர்கள் rajinikanth அப்படின்னு ஒரு பேர் வச்சாரு அப்படின்னு நிறைய பேர் அந்த காலத்துல கேட்கும்போது, அவன் கண்ணுல ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருக்கியா, கண்ணை வித்தியாசமா இருக்கே அப்படின்னு.
ஒரு காந்தம்
ஸோ அதனாலதான் அந்த காந்த் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் வச்சு. அதே மாதிரி அந்த rajinikanthங்கிறது கேபியோடைய இதுல ஒரு பிடித்தமான ஒரு கேரக்டர், அவரோட மேடை நாடகம் இல்லைங்க, அந்த கேரக்டரோட பேரை தான் இவர் வந்து rajinikanth நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி வச்சார். ஸோ இந்த ஒரு அட்ராக்ஷன் இருக்கு இந்த பையன் மேல அப்படின்னு சொல்லி சார். அந்த அட்ராக்ஷன் இப்போ நம்ம சிகரெட் பிடிக்காத எத்தனையோ பேர் சொல்றாங்க, எவ்வளவோ ஆடு வருது, சிகரெட் விற்காதீங்கன்னு சொல்லிட்டு புகைப்பிடித்தல் விடுறாங்க.
ஒவ்வொரு படத்துக்கும் போடுறாங்களே, புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாகும்னு எல்லா படத்துலையும்.
ஆனா எத்தனை பேர் வந்து சொன்னதை கேட்டு அடுத்த செகண்ட் அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு மாறிடுறாங்க இல்லை இல்லையா? ஆனா இவர் சொல்லும்போது அந்த ஸ்பாட்ல வந்து ஒரு மெஜாரிட்டி ஒரு பத்து அந்த இடத்துல ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அவங்க தூக்கிட்டாங்கல்ல, மறந்துட்டாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன்ல இருந்து அது ஒரு நல்ல ஃபியூச்சரை நோக்கி போகுது இல்லையா? அது அது எத்தனை பேரால முடியும்? அதனால தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவலுமே என்னன்னா, அங்கே அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒரு டாக்டர் வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜரலாக ட்ரீட்மெண்ட் எல்லாமே போயிட்டுருக்கு. அவர் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிறது வெளியிலையும் கிடையாது, he's not only outside the super star, he's also inside of the super star அப்படின்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டோம். கேட்கும்போது ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. என்னன்னா, ஓகே அவர் ஹெல்த் அவ்வளோ கான்சியஸாக வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு மேடையில் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்கிறப்ப நாற்பது மாத்திரை நான் போடுறேங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். நாற்பது மாத்திரை போடுற மனிதனுக்கு டோசேஜ் அவ்வளோ இருக்குது அப்படிங்கும்போது எப்படியோ தூக்கம் வந்துடும், கான்சியஸ்னஸ் போயிடும், ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே கடந்து அவர் எல்லா படத்துலையும் ரொம்ப ஆக்டிவாக நடிக்கிறாரு. அதுவும் இப்போ இந்த மனசுலாய பாட்டில் பாருங்க, ஏஜ் அப்படிங்கிறது வந்து அவருக்கு செவன்ட்டி த்ரீ லுக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தோணுது. இன்னும் சொல்லப்போனால் ஆஃப்டர் the surgery தான் அவர் பார்க்குறதுக்கே யங் லுக்லேயே வர ஆரம்பிக்கிறார். வாய்ஸுமே கூட முன்னாடிலாம் கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அந்த வாய்ஸையும் தாண்டி அவரோட யங் ஏஜில் எவ்வளோ ரொம்ப ஜாலியாக சிரிக்கிறாரு, சிஎம் கலாய்க்கிறாரு ஜாலியாக.
அந் அந்த இதெல்லாம் வந்து எங்க வரும்? ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து பக்குவப்பட்டார். ஸோ இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். இப்போ ரசிகர் யாரோ ஒருத்தவங்க கண் திருஷ்டி தாங்க அதெல்லாம் போயிருங்க அப்படின்னாங்களே. ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஒரு நம்ப தகுந்த வட்டாரத்துலேருந்து வந்த தகவல் படியுமே வந்து பிரசிடருக்கு அவர் உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது அப்படின்னு. அவர் ப்ராப்பர் மெடிக்கேஷன் ஆல்ரெடி எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இவங்க சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லைன்னா மேபி ஓவர் டயர்டாக இருக்கலாம், ரெஸ்ட் இல்லாமல் அங்கே வேலை இங்கே வேலை அப்படின்றதுனால உடம்புக்கு தேவையான ரெஸ்ட்டுக்காக நேச்சர் எப்பா நீ கொஞ்சம் நேரம் அப்படி சைலண்டாக இரு, அதுக்கப்புறம் நீ வயலண்ட்டாக மாறி ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து தேடி வருவாங்க அப்படின்றத கூட இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிற அந்த ஒரு மகா மனிதன், அவருடைய ஹெல்த்துக்காக எப்போவுமே கோடான கோடி மக்கள் வந்து இங்கே வேண்டுதலில் அநேகமாக எல்லா ரசிகர்களும் நேரம் பூஜை பண்ணியிருப்பாங்க, புனஸ்காரங்கள் என்னென்னமோ பண்ணணுமோ அன்னதானத்துலேருந்து எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அவர் ஏன் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படிங்கிற அந்த ஒரு நடிகர் மட்டும் இல்லை, ஒரு மகா மனிதர், அதே மாதிரி வந்து ஒரு மூத்தவர், அவருக்குன்னு அந்த ஒரு மரியாதை, அவருக்கு இருக்கிற அந்த காந்த சக்தி அது எல்லாருமே இருக்கும். இப்போ திருக்குறளோட ஒரு குறள் இருக்குது. அந்த குறளுடைய பொருள் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனிதன் நோய்வாய்ப்படும் போது அவனுடைய நோயோடைய வீரியம் எப்படி குறைக்கப்படும் அப்படின்னா, அவனுக்கு பக்கத்துல இருந்து ஆறுதல் யாராவது சொல்றாங்க அப்படின்னா அந்த ஆறுதல்னாலேயே வந்து அவனுடைய நோயோடைய அந்த தீவிரம் வந்து குறையும், மட்டுப்படும். அதுக்கப்புறம் வந்து மொத்தமாகவே குறைஞ்சு அவன் நார்மல் ஆயிடுவான் அப்படின்வாங்க. இப்போ நம்ம எல்லாரும் நினச்சிக்கிறோம் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா அவங்க ஃபேமிலி மட்டும்தான் இருக்காங்கன்னு நினச்சி. ஆனால் இங்கே சூப்பர் ஸ்டார் அப்படின்ற இந்த கேரக்டருக்கு வெறும் ஃபேமிலி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஏன் இந்தியாவே இருக்குது. எல்லாருமே அவங்க குடும்பம் மாதிரி வந்து அவங்களுக்காக பூஜை பண்ணுறது, அவர் நல்லா இருக்கணும், அல் நல்லபடியாக வரணும், திரும்ப நாலஞ்சு படங்கள் இன்னும் மக்களுக்கு நிறைய விஷயங்கள் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சரி, அதே சமயம் சோசியலாகவும் சரி, சமூக கருத்துக்களையும் வலியுறுத்தி நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நீங்கள் நிறைய பேர் அவருக்காக வேண்டுறவங்க இருக்காங்க. ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா? வள்ளுவனுடைய வாக்கு என்றைக்குமே பொய்யானதே இல்லை. அதனால வந்து இந்த வாக்குப்படி வந்து அவருடைய நோயோடைய தீவிரமும் மட்டுப்படும், அவர் வந்து ஃபுல்லாக ரெக்கவர் ஆகி எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, மிகப்பெரிய ஒரு பாலம், ஒரு மிகப்பெரிய உறவாக அவர் இருப்பார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த ஆடியோ லான்ச் இருக்குல்ல, வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் இந்த ராணா தகுபதி வந்திருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அவர் பேசும்போது எமோஷ்னலாக ஒரு விஷயத்த சொன்னார். எல்லாரும் சூப்பர் ஸ்டாரை வந்து நான் இங்கே மீட் பண்ணேன் அங்கே மீட் பண்ணேன்னு ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும் சொல்றதுக்கு. ஆனால் நான் வந்து எதிர்பாராத விதமாக ரஜினி சாரை மீட் பண்ணது ஒரு ஹாஸ்பிட்டலில், அதே ஹாஸ்பிட்டலில் தான் அவரும் இருந்தார், நானும் இருந்தேன். அப்போ நான் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஹெல்த் கண்டிஷனில் அங்கே அட்மிட் ஆகிருந்தப்ப கம்ப்ளீட்டாக நான் வந்து ரொம்ப டவுன் ஆயிருந்தேன். சூப்பர் ஸ்டாரோட பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுதான் லைஃப்ல லைஃப் டேர்னிங் மூமெண்ட் அப்படின்னு சொல்றாரு. லைஃப் டேர்னிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ பாருங்க, உங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து மருந்து மாத்திரை இதெல்லாம் பண்ணாதது ஒருத்தருடைய வார்த்தைகளை நடக்குது அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டார், அதுதான் மேஜிக் நான் நினைக்கிறேன்.
ஆமாம்
அதை வந்து ஒரு மேடையிலே சொல்றாரு, இது சொல்லலாமா இல்லையான்னு தெரியல, பட் ஆனா அந்த மொமெண்ட் வந்து என் லைஃபை மாத்துச்சுன்னு சொல்றாருன்னா, ஒரு நடிகர் அவ்வளோ பெரிய ஃபேமிலில இருந்து வரவர் சொல்றாரு அப்படின்னும் போது இன்னொரு உதாரணம் கூட எனக்கு தோணுது. நைன்டிஸ்லயே வந்து கண்தானம் பண்ண ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து அன்னைக்கு அவர் ஐ டொனேஷன் பண்ணிட்டு சொல்றாரு, நான் வந்து கண்தானம் பண்ணியிருக்கேன், ரொம்ப அவசியம் இது, எல்லாரும் பண்ணணும்னு சொல்லும் போது இமீடியட்டா வந்து அந்த ஐ டொனேஷன் பண்ற அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து அவ்வளோ அதிகமாச்சான்.
ஆமாம் அதிகமாச்சு.
ரஜினி ஃபேன்ஸ் எல்லாரும் போயிட்டு ஐ டொனேட் பண்ணாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே நான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவுக்கு அவர் வந்து சொசைட்டி மேலேயும் அக்கறையா இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். இப்ப இன்னைக்கு எனக்கு இன்னொரு விஷயம் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கிறது என்ன அப்படின்னா, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னதும் அது பெரிய செய்தியாகிறத தாண்டி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர்ல தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் எல்லாரும் ஒரே இதுக்குள்ள வந்து நிக்க மாட்டாங்க. ஒன்று ஒருத்தர் ஒரு விஷயத்தை வாழ்த்துறாங்கன்னா ஒருத்தர் சைலண்டா இருப்பாங்க, அப்படி போகும். முதலமைச்சரா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாமக தலைவர் அன்புமணி, விசிகால இருந்து இப்படி வந்து எல்லா கட்சிகள்லையும் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு சசிகலா, டிடிவி தினகரன் அவ்வளோ பேரும் வந்து அவர் மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க. எப்படி அது சாத்தியமாகுது? ஒரு ஒரு மனுஷனை வந்து எல்லாராலையும் நேசிக்க முடியுமா? அப்படி ஒருத்தரால இருக்க முடியுமா? நம்ம வந்து என்னதான் நம்ம இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு பிடிக்குதுன்னா ரெண்டு பேருக்கு பிடிக்காம தான் இருக்கும். பட் இவருக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரியான ஒரு கிரேஸ், இந்த மாதிரி ஒரு லவ்?
அது ரொம்ப சிம்பிள் சார். அவரு எல்லா இடத்துலயுமே தன்னுடைய பகைய காட்ட மாட்டாரு. முதல் பாயிண்ட், அவர் தன்னுடைய பகையை ஏதாவது ஒரு இடத்துல காட்டணும்னு நினைச்சு இது வரைக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth பண்ணதே கிடையாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த துரைமுருகன் அங்கே பேச்சு இருக்கு இல்லையா, அதை இவங்க கேள்வி கேட்டு நம்ம மீடியாஸில் அதை கேள்வி கேட்டும்போது அவர் இந்த மாதிரி இன்னும் ரிட்டையர் ஆகிற கே கேஸ்லாம் இங்கே உட்காந்து என்ன படம் பண்ணி அடுத்தவனுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கே அப்படின்னு சொல்லும்போது இதை வாயை பிடுங்குற வேலை பேசணும்னு நினச்சா டக்குன்னு பேசலாம். அவர் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், அவரை பற்றி நான் எதுவும் தப்பாக பேச மாட்டேன், நட்பு தொடரும் அப்படின்னு சொல்லி அவர் அடிக்கிறார் இல்லையா.
எங்க நட்பு தொடரும்,
இப்போ எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஃபுல் ஸ்டாப் ஃபஸ்ட்டு போயிட்டார்ல. இப்போ அது என்ன ஏதுன்ற ஆராய் அதே மாதிரி அவருமே வந்து இது நகைச்சுவையை வந்து பகைச்சுவையாக மாற்றிக்காதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக அவர் வந்து அடுத்த செகண்ட் அந்த இதெல்லாம் இது பண்ணிக்க மாட்டார், வெஞ்சன்ஸ் எல்லாத்தையும் காட்டிக்க மாட்டேன். இப்போ ஒரு தடவை ஏர்போர்ட்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது வந்து அரசியல் கேள்விகள் கேட்காதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு அந்த ஒரு ஒரு மூமெண்ட் தான் கோபம், அடுத்த மூமெண்ட்ல சிரிச்சிருவார், சிரிச்சுட்டு அடுத்த கேள்வி கேட்டு போயிடுவார். ஏன்னா அந்த மூமெண்ட் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அவ்வளோதான், அதுக்கு மேலே அவர் அந்த அதை ஒரு விஷயத்தை பற்றி பேச மாட்டார். ஸோ அவர் எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பகையை மட்டுமே பார்த்து பார்த்து இப்போ எங்கேயுமே பழகலை. அதே மாதிரி பகையை மட்டுமே வச்சு அவர் எதுவும் பண்ணலை.
இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியிலுமே அவரை நிறைய பேர் திட்டி பேசியிருக்காங்க, கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா
பாரதி ராஜா வந்து அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னப்ப நிறைய விமர்சனம் பண்ணாரு.
பேசியிருக்காங்க.
ஆனா அவருடைய மேடைக்கே இவர் போனாரு, அவரை பாராட்டி பேசினாரு. பாரதி ராஜாவே அதை சொன்னாரு. நான் வந்து ஆமா
அதான் கலைஞானம் இந்த இதுல தான். அப்ப இதுல உட்காந்து ரெண்டு பேரும் நான் எனக்கும் அவருக்கும் வந்து அரசியல்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா ஒரு நடிகன் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். இதே மாதிரி ரஜினிக்கு நான் ஒரு மேடையில ஒரு விழா எடுப்பேன் அப்படின்னே வந்து அவர் சபதம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு ஏன் இப்போ பாமக எடுத்துக்கோங்க, பாபா படத்தப்போ பாமகவுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினி ரசிகர்களுக்கும் இவ்வளோ பெரிய சண்டை வந்துச்சு. இப்போ இது எல்லாமே எங்க போச்சு?
அன்னைக்கு அதே அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து சொல்றாருல, அந்த மாதிரியான ஒரு நட்பா மாறிடுச்சு இல்ல.
மாறிடுச்சுல்ல. அது என்னன்னா நீங்க ஒருத்தவங்களை அணுகுற விதம் தான். அவரு சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த இடத்துல கோவப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவருடைய ரசிகர்கள் தேவையில்லாம பாதிக்கப்படுறாங்க.
அது கூட அவர் சொல்லியிருந்தார். நீங்க சொன்னீங்கல்ல, ஒரு ஹெல்த்ல இருந்து ரெக்கவர் ஆகி வந்து அந்த ரசிகர்களோட பிறந்தநாள் கொண்டாடும் போது என்ன ஒரு அரசியல் கட்சியில இருந்து நீங்க சினிமால தம் அடிக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க செய்யாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன விதம் தப்பா இருக்கலாம், ஆனா அவங்க சொன்ன விஷயம் கரெக்டு தான், அதை ஏத்துக்கிறேன்.
கரெக்ட்டு.
அதுதான் அந்த ஒரு கிராட்டிட் ஒரு ஒரு பெருந்தன்மையா இருக்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம்னு நினைக்கிறேன் நான்.
ஆமா. அது இன்னமும் அந்த கலைஞர் ஹண்ட்ரட்ல அவர் பேசினார் இல்லையா? அ நான் வந்து ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னும்போது, இல்ல உங்களுக்கு வந்து தலைவர் வெயிட் பண்றாரு. கலைஞர் நீங்க வந்து நீங்க வந்தா தான் படம் பார்ப்பேன்றாரு. ஐய்யய்யோ! என்னடா இது நம்ம இன்னைக்கு அங்க போய் பேசியிருக்கோம். இப்போ இவர் இங்க கூப்பிடுறா என்ன பேச வாயா வந்து உட்காருயா படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு படம் பார்த்தாரு. ஸோ அவர் பண்ண தவறையும் அ அவ்வளோ தைரியம் வேணும் இல்லையா? மேடையில போய் நின்னு நான் பண்ணது தப்புதாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல.
ஹானஸ்டா இதுதான் நான் இதுதான் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு குணம்,
அ அது அது எத்தன பேருக்கு வரும் அப்படிங்கிறது. இப்போ நீங்க போய் யாராவது ஒருத்தவங்கட்ட போயிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படின்னும்போது, அ ஆயிரம் விஷயங்கள் அவங்கள பத்தி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அ ரஜினி வாய தொறந்து சொல்றது பூரா பொய்ப்பா அப்படின்னு யாராவது ஒருத்தவங்கள சொல்லுவாங்களான்னு கேளுங்க. சொல்லவே மாட்டாங்க. ஏன் அவர் பாட்டுக்கு நடிக்கிறாருப்பா, ஏதோ ஒண்ணு பண்றாருப்பா அப்படின்னு சொல்லு.
மனசுல பட்டது பேசுவாரு.
அவ்வளோதான் சொல்லுவாங்களே தவிர, ச ரஜினி அ வாய தொறந்து வெறும் பொய்யா தான்ப்பா சொல்றாரு அப்படின்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, இந்த கையிலருந்து அது குடுக்குறது இன்னொரு கைக்கு தெரியாது அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான். அவரு நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்கிறது. அவர் வீட்ல கூட அவர் சொல்லுவாராங்கிறது எனக்கு தெரியல. அ படையப்பா படத்துல போய் அவர் சொத்துல பாதி ஒரு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சாரு. அ எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு படையப்பா ஆடியோ லான்ச்லேயே வந்து ஒரு ட்ரஸ்ட்ல எழுதி கொடுத்தாரு. அவங்க அண்ணன் சத்யநாராயணா அப்பவே சொன்னாங்க, அவன் படிச்சது வந்து இந்த விவேகானந்தா ஸ்கூலு, சாரதா ஸ்கூல் இந்த மாதிரி அவன் படிச்சதுனால அ விவேகானந்தரோட ஆசை அவனுக்கு இருக்கு, எப்போ இருந்தாலும் அவன் நல்லது பண்ணுவான், ஸோ அவன் கண்டிப்பா எல்லாருக்குமே நல்லது பண்ணுவான் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு ஒரு அண்ணன் வந்து ஒரு தந்தை ஸ்தானத்துல இருக்கிற ஒரு அண்ணன் தம்பியை வளர்க்கும் போது இதோட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும்? இன்ன வரைக்குமே வந்து எங்கேயாவது ஒரு ஒரு படமா இருக்கட்டும் சரி, எதா இருந்தாலும் சரி, அவருடைய அந்த மரியாதையை போய் பாருங்களேன். போய் கர்நாடகா போய் அவங்க அண்ணன் வீட்டில் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அதுக்கப்புறம் அவர் மற்ற வேலைகள்லாம் செய்கிறார் இல்லையா? ஸோ அவர் முதல்ல உறவுகளுக்கு மரியாதை கொடுக்குறாரு, நட்புகளுக்கு மரியாதை கொடுக்குறாரு, தன்னை தூக்கி விட்டவங்க எல்லாருக்குமே மரியாதை கொடுக்குறாரு. அதுவும் அதை விட ரொம்ப முக்கியமாக எல்லா இடத்துலையுமே கூட என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்களே அப்படின்னு. அவர் தமிழ்நாட்டில் மட்டும் இதை சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இங்கே நம்ம இதை வந்து வேற மாதிரி கன்சிடர் பண்ணலாம். ஏ சும்மா நம்ம எதுக்காக பண்ணுறாருப்பா அப்படின்னு. அவர் ஏன் ஆந்திராவில் போய் பேசும்போது என்னை வாழ வைக்கும் தெய்வ தெய்வங்களான தமிழக மக்களேன்னு எதுக்கு சொல்லணும்? கர்நாடகாவில் போய் ஏன் வந்து என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக மக்களை நீ எதுக்கு சொல்லணும்? ஸோ ஓவராலாக ஏன் அதை அதை மெயினாக வந்து போர்ட்ரே பண்ணி சொல்லணும்? ஏன்னா அவருக்கு வந்து அந்த நன்றி விசுவாசங்கிறது ரொம்ப அதிகம்.
இந்த கர்நாடகா காவிரி இஷ்யூ வந்தப்ப கூட இங்க பேசும்போது தைரியமா சொன்னார், இங்க இருந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்க அவங்க அப்படி பண்றாங்கன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு, அடிக்க வேணாம் அவங்கள அப்படின்ற அந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்லாம் அதுக்கு அந்த என்ன ரியாக்ஷன் வரும்னு அவருக்கு தெரியும்.
தெரியும்.
அவர் படம் அங்க ஓடணும், பிசினஸ் இருக்கு, அதெல்லாம் தாண்டி இங்க ஒரு பிரச்சனைக்காக பேசுறோம் அப்படின்னும் போது ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு.
ஆமா. இப்போ நம்ம நார்மலா என்ன இந்த எந்த வீட்டில் வந்து உண்ட சோத்துக்கு துரோகம் பண்ணிட்டியாடா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? உண்ட வீட்டுக்கு ரெண்டு பண்ணிட்டான் அப்படின்லாம் ஒன்று சொல்லுவாங்க ஊருக்குள்ள. இப்போ அது அது டப்புன்னு உடஞ்சிரும். ஒரே வார்த்தையில வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, அ ஏய் உனக்கு அந்த பழைய நினப்பு தான் இருக்கு, இதா இருக்கு அப்படின்னு ஒரு மாதிரி ஆக்கிருவாங்க அத. அவர் அதுல ரொம்ப கான்ஷியஸா இருக்காரு. ரெண்டாவது அவரு அவர் ரொம்ப வருஷமா அவர் சக்சஸ்க்கு ஒரே ஃபார்முலா சொல்ற ஒரே ஒரு ஃபார்முலா, நான் என்னதான் இருந்தாலும், என்னதான் ட்ரிங்க் பண்ணாலும், என்னதான் சாப்பிட்டாலும், விட்டாலும் நான் ஒன் ஹவராவது தியானம் பண்ணாம இருக்க மாட்டேன் சார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் அதே மாதிரி எப்பவுமே கேரவனில் போய் உட்காரவும் மாட்டார். அவர் பாட்டுக்கு உட்காருவார், காமாக ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு அமைதியாக சுற்றி இருக்கவங்களாம் நடக்கிறத அப்சர்வ் பண்ணிட்டு அவர் பாட்டுக்கு. ஸோ அவர் இயற்கையோடைய விரும்பி, ஸோ இந்த இயற்கை எண்ணெய் வந்து அதுக்கு ஏற்றாப்புல விஷயங்களை சில எடுத்து அவருக்கு கையில் கொடுத்துரும். ஸோ அதனால இந்த பிரச்சனைகள் அது இது இதெல்லாம் உள்ளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு மைண்டு சொல்லிடும் கிளியராக, நீ தப்பான டைரெக்ஷனில் போகிற, நீ இப்போ இந்த டைரெக்ஷனில் போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கை நம்மளோட பேசுகிற ஒரு விஷயத்த வந்து அவர் ஆழமாக நம்புறார். அதனாலே அவர் சம்டைம்ஸ் வந்து பேசும்போதே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து தனியாக நமக்கு தெரியுது அப்படின்னா, அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாரும் பழக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனால் அவர் சொல்கிற விஷயம் மட்டும் ஏன் அது ஒரு வித்தியாசமாக தெரியுதுன்னா, அவர் வந்து ஆத்மார்த்தமாக உணர்ந்து அந்த ஒரு விஷயத்த சொல்கிறார். விவேகானந்தர் dear brothers and sisters of America அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பீச்சில் பேசும்போது அவர் மட்டும் சொல்லலை, அதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவருடைய ஸ்பீச் மட்டும்தான் எல்லாருக்குமே ஒரு பயங்கர அட்டன்டிவாக அட்ராக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரியலைஸ் பண்ணி அதை ஃபீல் பண்ணி அதை வந்து பை ஹார்ட்டடாக வந்து அவர் வந்து சொல்லும்போது அது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதே மாதிரி தான் இவர் ஒவ்வொரு குட்டி கதை சொல்லும் போதும் அதை வந்து ஒரு சோல்ஃபுல்லாக அவர் அனுபவிச்ச ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை எல்லாராலையும் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது அவர் சொல்கிற விஷயங்கள்ல சரி தவறு முரண்பாடு எல்லா விஷயத்தையுமே வந்து அழகாக கூறு போட்டு பிரித்து பேசுகிற அளவுக்கு வந்து அவருடைய அந்த பக்குவத்தன்மை தான் இன்னைக்கு நம்ம இத்தனை அரசியல்வாதிகள் எல்லாருமே அவருக்கு வந்து நலம் பெற வாழ்த்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூரம் சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து அரசியல்வாதிகளுக்கு மேலே எல்லாமே வந்து அரசியல் சாணக்கியர். அந்த அரசியல் சாணக்கியருக்கு உண்டான அங்கீகாரத்தை ஒவ்வொரு அமைச்சரும் கொடுக்கணும். அதுதான் எப்படி சொல்றதுன்னா, அதுதான் நீதியும் தர்மமும், அதான் அரசவையில் நடக்கக்கூடிய வாழையடி வாழையாக வர ப்ரொசீஜர். ஸோ அதனால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அப்படிங்கிற ஒருத்தரை ஒரு நடிகராக மட்டும் பார்க்காம, ஒரு மனிதராக மட்டும் பார்க்காம, அவர் அரசியலுக்குள்ளே இருக்கிற அந்த சாணக்கியத்தனம் என்னங்கிறது நமக்கு இப்போ ரீசெண்டாகவே பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ அந்த சாணக்கியத்தனம் வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதே மாதிரி அவர் எங்கேயுமே பிரச்சனையும் பண்ண மாட்டார். இங்கே போய் ஒன்று ஏற்றி விடுறது, அங்கே போய் ஒன்று இறக்கி விடுறது, இங்கே ஒன்று பண்ணுறது, அங்கே ஒன்று பண்ணுறது எதுவுமே கிடையாது. இந்த அரசியலாக இருக்கட்டும், இந்த அரசியலாக இருக்கட்டும், இங்கே என்ன பிரச்சனை இருக்குது அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறது அவங்ககிட்டே போய் டேரெக்டாக பேசுவார். இங்கே என்ன பிரச்சனை இருக்குது இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுங்கிற பற்றி பேசுவார். ஏ நீ நீ வந்துட்டு உனக்கு நான் ஃபேவராக இருக்கேன், நீ எனக்கு வந்துட்டு ஃபேவரா. உங்கள் கட்சியை பலப்படுத்துறதுக்கு உண்டான வழிகள் என்ன, யோசனைகள் என்ன, அதுக்கு என்ன மாதிரியான ஐடியாஸ் கொடுக்கணும். ஸோ அவர் அப்போ அபியூஸாக வந்து அவர் எல்லா இடத்துலையுமே திணிக்கலை இல்லை, யார்ட்டையுமே வந்து ஒன் சைடாக சிங்கிள் சைடாக அவர் ஃபேவராகவும் எதுவும் பண்ணல இல்லை. ஸோ அவர் விஷயத்தில் அவர் ஸ்ட்ராங்காக நிற்கிறார் இல்லையா? அப்போ எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அவரை ரொம்ப பிடிக்கவே செய்யும்.
ஒரு படத்தில் சொல்லியிருப்பாரு, ஸ்டீல் பாடி எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு. உண்மையிலேயே அவர் வந்து ஒரு இரும்பு மனிதன் தான். இந்த வகையில் பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதா இருக்கட்டும், அவருடைய ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து வெளில வரதா இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாரும் முழுசாக பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டாருக்கு நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிற மெசேஜை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.